அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. Two டேஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து மீட் பண்றோம். இன்னைக்கு பாராளுமன்ற அமர்வுகள் மூன்றாவது நாட்களாகவும் நடந்துருந்துச்சுங்க. ஜனாதிபதி வந்து இன்னைக்கு விசேட உரை ஆற்றியிருந்தாரு. இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்தே மனித வளம் தாங்க அப்படிங்கிற மாதிரியும், இந்த நாட்டுல கல்வி சீர்திருத்தத்துல நிறைய மாற்றங்களை வந்து நாங்க ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஸ்ட்ரிக்டா ஒரு பதினாறு பதினேழு விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை நான் அப்படியே உங்களுக்கு பேச்சுவாக்குல சொல்லிட்டு போலான் இருக்கேன். அதை வாசிச்சோம்னா நமக்கு புரியாது. அதனால வந்து ஆனா ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இந்த படித்தவர்களுக்காகவும் படிப்பிற்காகவும் ஃபியூச்சர் ஜெனரேஷன் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுடைய இதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்ப முன்னாடியெல்லாம் இந்த இந்த நாட்டில் உள்ள பாடசாலைகள், கல்வி சீர்திருத்தங்கள், சிலபஸ், அதுக்கப்புறம் எத்தனை ஹவர்ஸ் வந்து ஸ்கூல்ல இருக்கணும், எத்தனை மணித்தியாலங்கள் ஸ்கூல் வந்து நடத்தணும், எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடணும், அவங்களுடைய கல்வி திட்டத்துக்குள்ள என்னென்ன சப்ஜெக்டை சேர்க்கணும், வரலாறு சேர்க்கணுமா, என்னத்தை சேர்க்கணும், மாணவர்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டியூஷன் வேணுமா, எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து டியூஷன் போகணுமா அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து யோசிச்சிருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இந்த நாட்டில் வந்து ஒரு சொத்தாக இருக்கக்கூடிய மனித வளத்தை நம்ம கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சொன்னதுல நான் அந்த சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு பத்து பதினாறு விஷயம், அதுல பாருங்க அவர் சொன்னது நூத்துல மூணு வீதமானவங்க தான் தொழிலுக்காக, அதாவது ப்ரொஃபஷனலா வெளிநாட்டுக்கு போறாங்க நம்ம நாட்டுல. மற்றது எல்லாமே வந்து வேற வேற வேலைகளுக்காக தான் போறாங்க. வீட்டு வேலைக்கு போறாங்க, டிரைவர்ஸ் வேலைக்கு போறாங்க, ஏனைய வேலைகளுக்காக போறாங்க. படிச்சுட்டு போறவங்க மூன்று விதமானவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நம்ம நாடு இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. எனவே பொருளாதார ரீதியாக முன்னேற வேணும்னா உலகத்துல வளர்ச்சி அடைந்த ஒரு சந்தை வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. படிப்பறிவின்மையை வந்து நம்ம நாட்டுல இல்லாமாக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் ஜனாதிபதி சொன்னது என்னன்னா, இந்த சிறைச்சாலைகள் இருக்காங்க இல்லையா கைதிகள், அந்த கைதிகள்ல நூத்துக்கு எண்பது மீது வீதமானவர்கள் வந்து ஓஎல்ல கூட ஓஎல்ல கூட அவங்க படிச்சு கிடை படிச்சது கிடையாது. அதை விட குறைவாக தான் கல்வி கற்றிருக்காங்க. யாருமே படிச்சவங்க போய் சிறைச்சாலையில இருக்கிறது இல்லை இல்லையா. அதிகமாக மாணவர்கள் படிச்சாங்கன்னா தான் அழுத்த அதிகமானவர்கள் நம்ம நாட்டுல படிச்சாங்கன்னா சிறைச்சாலையில ஏங்க ஆட்கள் வந்து கூடியிருக்க போறாங்க. அதனால வந்து நூத்துல எண்பது வீதமானவர்கள் சிறைச்சாலையில இருக்கிறவங்க ஓயலை விட படி படிப்பு குறைஞ்சவங்களா தான் இருக்காங்க, படிக்காதவங்க தான் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அதை மாத்தணும்னா நம்ம படிச்சவங்களாக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. போதைப் பொருளுக்கு அடிமையான நூத்துக்கு எழுபது வீதமானோர் எட்டாம் தரத்தை விடவும் குறைவாகவே கற்றிருக்காங்க. இந்த நாட்டுல போதை பழக்கத்துக்கு வந்து உள்ளானவங்க, ட்ரக்ஸுக்கு எடிக்ட் ஆனவங்க, ஆல்கஹால் நிறைய யூஸ் பண்றவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகமா படிச்சவங்க கிடையாது. எல்லாமே எட்டாம் தரத்துக்கு குறைவானவங்க தான். ஏன்னா அந்த மாதிரியான ஆட்கள் ஆட்களுக்கு வேற வேலை வெட்டி கிடையாது. அதனால வந்து அவங்க வந்து குயிக்கா அடிக்ட் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். எனவே சமூகத்தை மேம்படுத்தி சிறந்த பொருளாதாரத்தை அடைய வேண்டுமாயின் சிறந்த கல்வி முறையை நாங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. தற்போது நம்மளுடைய கல்வித்துறை முகம் கொடுத்துள்ள நெருக்கடி நிலைமைக்கு தீர்வுகளை காணணும் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. கட்டாயம் முதலாம் தரத்திலிருந்து பதிமூன்றாம் தரம் வரைக்குமே கண்டிப்பா கல்வி கற்றே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
எமது பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்வதும் இல்லை. நாட்டில் உள்ள எந்த ஒரு பிள்ளையும் பதிமூன்றாம் தரம் வரை கல்வி கற்காமல் பாடசாலையை விட்டு வெளியேறக்கூடாது அப்படிங்கறத நான் அடிச்சு சொல்றேங்க. ஏன்னா பதிமூன்றாம் தரம் வரைக்கும் படிச்சாதான் அந்த மாணவரினுடைய ஃபியூச்சர் அவனுக்கே புரியும். அவன் என்ன பண்ணலாம் நம்ம யோசிப்பான். இடையில விலகினா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணம் அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் ஒரு அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பிள்ளைகள் வந்து முதலாம் தரத்துக்காக ஸ்கூல்ல சேர்த்து விட்டப்பட்டிருக்காங்க. ஆனா ஓ லெவலுக்கு போனவங்க மூணு லட்சத்தி பதினோராயிரம் பேர் தான். இதுக்கு நம்ம நிறைய மேடைகள்ல கூட பேசியிருக்கோம். அதாவது முதலாம் தரம் ரெண்டாம் தரத்துல ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்து விடுவாங்க, வகுப்பு நிறைய ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும். அதே மாணவர்கள் ஓஎல் படிக்கும்பொழுது ஏஎல் படிக்கும்பொழுது ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ல ஒரு பத்து பேர் இருபது பேர் மிஞ்சி மிஞ்சி போனால் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த மிச்ச மாணவர்களாம் எங்க போனாங்க அப்படிங்கறது நம்ம பல இடங்கள்ல பேசியிருக்கோம். அதே மாதிரி தான் ஜனாதிபதி சொன்னது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் பிள்ளைகளை முதலாம் தரத்துக்கு சேர்த்து விட்டா ஓ லெவல்ல மூணு லட்சத்தி பதினோராயிரம் பேர் தான் இருக்காங்க, தோற்றி இருக்காங்க. மீதி இருக்கிற நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பாடசாலை கல்வியை வந்து கைவிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? சிலவங்க போதைப் பொருளுக்கு அடிமையாகுவாங்க, வேற வேற பிசினஸ் பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பாழா போயிரும்ல. அதனாலதான் நாங்க கல்வியில வந்து சிஸ்டத்தை வந்து நாங்க சேஞ்ச் பண்ண விரும்புறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு மாணவரும் வந்து படிச்சிட்டு இருக்கும் பொழுது பாடசாலையிலிருந்து இடைவிலக கூடாது. அந்த திட்டம் தான் எங்களுடைய கல்வி மறுசீரமைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிருக்காரு. படிச்சிட்டு இருக்கும் பொழுது யாரும் பாடசாலையை விட்டு நிக்காதீங்க அப்படிங்கிறதா இல்ல மிக முக்கியமான விஷயம். தொடர்ச்சியா மூணு நாட்களுக்கு பாடசாலைகளுக்கு பிள்ளை வருகை வருகை தரவில்லை என்றால் அந்த பிள்ளை தொடர்பில் கட்டாயமாக இனிவரும் காலங்களில் அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட ரீதியில விசாரணை நடத்தணும். மூணு நாலு நாளைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு வரலன்னா என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுன்னு கேளுங்க. அப்படி வரலன்னா அதுக்குரிய காரணத்தை சொல்லி அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சு திரும்ப பாடசாலைக்கு வர வைக்கணும். அதுதான் எங்களுடைய ஆர்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா மாணவர்களும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பதிமூன்றாம் தரம் ஏ லெவல் வரைக்கும் கல்வி கற்கணும் அப்படின்னும், கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு மாணவரேனும் உள்ளீர்க்கப்படாத பாடசாலைகளோட எண்ணிக்கை தொண்ணூத்தி எட்டு. அதாவது நாட்டுல மொத்தமான இருக்கக்கூடிய பாடசாலைகள்ல தொண்ணூத்தி எட்டு பாடசாலைகள்ல ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட சேர்க்கலாம், வெறுமையா இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜனாதிபதி அவர்கள். பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட நூத்தி பதினஞ்சு பாடசாலைகளும் நம்ம நாட்டுல இருக்கு. ஒரு சில பாடசாலைகள் இப்ப நம்ம அந்த புத்தகம் எல்லாம் கொடுக்க போறோம் இல்லையா, உன்னால் முடியும் திட்டத்தினூடாக கண்டியில வத்தேகம டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம போயிட்டு, வத்தேகம அந்த ஏரியால டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, அந்த வலயத்துக்குள்ள நம்ம போயிட்டு அங்க உள்ள அந்த குறிஞ்சி பாடசாலைன்னு ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தோம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாணவர்கள் ரொம்ப கம்மி, எல்லாம் தேயிலை தோட்டத்துக்குள்ள பாடசாலைகள் இருக்கிறதுனால வறுமையான மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்கூலுக்கு நிறைய பேர் அனுப்புறது கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட பாடசாலைகளை தான் ஜனாதிபதி அவர்கள் வந்து சொன்னது என்னன்னா, நம்ம நாட்டுல பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட நூத்தி பதினஞ்சு பாடசாலைகள் இருக்கு அப்படின்னும், ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு பாடசாலைகள் நாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு மலையகம் ஏரியால நிறைய பாடசாலைகள் அப்படி இருக்கு. நான் அந்த எங்களுக்கு அந்த முன்னால் முடியும் திட்டத்துல புக்ஸ் தாங்கன்னு கேட்கறாங்க இல்லையா, ஒரு சில பாடசாலைகள்ல தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு, ஐம்பது, அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் கொண்ட பாடசாலைகளும் இருக்கு அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ உண்மையாதான் இருக்கும் அந்த விஷயம். அதாவது எமது முழுமையான பாடசாலை கட்டமைப்புல ஐம்பது வீதத்திற்கும் குறைவான மாணவர்களே இருக்காங்க. நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பாடசாலைகளையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது வீதத்துக்கும் குறைவான மாணவர்கள் தான் இருக்காங்க அப்படின்னும், மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பாடசாலைகள்ல நூறுக்கும் குறைவான மாணவர்களே கல்வியை கற்று இருக்காங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது அரசாங்க பாடசாலைகள்ல அன்னளவாக எடுத்துக்கொண்டால் முழு நாட்டிலையும் மூணில் ஒரு விதமான பாடசாலைகள்ல நூத்துக்கும் குறைவான மாணவர்களே கல்வியை தொடர்றாங்க அப்படின்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி, இது ஒரு சிறந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி வந்து கேள்வி கேட்டிருக்காரு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல. எனவே முழு நாட்டின் பாடசாலை கட்டமைப்பு தொடர்புல மீண்டும் முழுமையான மீளாய்வு செய்யணும் அப்படின்னும், அது தொடர்பான தீர்மானத்தை கட்டாயமாக நான் எடுப்போம் அப்படின்னும், அதனை நான் இந்த சபையில பகிரங்கமாக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது மட்டும் இல்லாம, இந்த நாட்டுல இப்படியான பாடசாலைகள் இருக்கு இல்லையா, இப்ப நூத்துக்கு குறைவான பிள்ளைகள் இருக்காங்க, ஐம்பதுக்கு ஐம்பது வீதமான பாடசாலைகள்ல வந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, சில பாடசாலைகள் பேருக்கு இருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. அப்படிப்பட்ட பாடசாலைகள்ல சில பாடசாலைகளை நம்ம மூடணும், சில பாடசாலைகளை நம்ம ஒன்றிணைக்கணும், சில பிரதேசங்கள்ல பாடசாலைகளை புதிதாக ஆரம்பிக்கணும். அதாவது மீண்டும் பாடசாலைகளை ஸ்தாபிப்பது தொடர்பில் நாங்கள் கவனமும் செலுத்திட்டு வரோம். அதனால இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த கல்வி தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து பேசி இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக இருந்தது. நேற்று காலையில வந்து பத்திரமுல்லையில கல்வி அமைச்சில் நடக்கக்கூடிய மீட்டிங்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு போக முடியல வேறொரு காரணத்தினால. போயிருப்பது இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்லி இருந்திருப்பேன். பிரதமரினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருந்தது, போக கிடைக்கல. அண்ட் இப்போ இந்த இந்த கல்வி திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மள நம்மளுடைய சொசைட்டில மிஸ் மிக முக்கியமாக நம்மளுடைய கம்யூனிட்டியில நீங்க பாருங்க, பெண்கள் வந்து ஓ லெவல் வரைக்கும் வரும்பொழுது ஓரளவு வீட்டில் ஓகே சொல்லுவாங்க. ஓ லெவல் பாஸ் பண்ணாலோ பாஸ் பண்ணலையோ இல்லைன்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்தாலோ இது போதும், இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவங்களோட லைஃபே சில பேர் மாற்றி விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும், சில பேருக்கு வந்து இல்லை கல்யாண லைஃப் தான் வேணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே பதினஞ்சு பதினாறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டப்பட்டு படிப்பும் இல்லாமல் வாழ்க்கை இல்லாமல் நிற்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் நம்ம சாகும் வரைக்கும் நமக்கு கல் கை கொடுக்கறது வந்து கல்வி. நம்மள கிட்ட இருந்து எதை வேணாலும் எடுத்துக்குவாங்க, கல்வியை வந்து யாராலும் எடுக்க முடியாது. அதை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக கொடுப்பதன் மூலமாக இன்னொருத்தருடைய லைஃப்ல வந்து நம்ம ஒளியேற்றி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கல்வி நமக்கு கொடுக்குது. அப்ப ஜனாதிபதி அவர்கள் இந்த சொன்ன இந்த ஸ்ட்ரிக்டான பல விஷயங்கள் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு வந்து வீட்டுல பொருளாதார தடை காரணமாக இப்ப நிறைய பேர் இப்ப எக்ஸ்ட்ரா டியூஷன்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இப்ப நிறைய பேரை நீங்க பாருங்க, ஸ்கூல் விட்டு வந்த உடனே அவர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, ஸ்கூல் விட்டு வந்தா ஈவினிங்ல கிளாஸ் கிளாஸ் கிளாஸ். அந்த பையன் ஒரு ஒரு மாணவன் ஒரு மாணவி என்ன பண்ண போறாங்க? அவ்வளோக்கு படிப்பை கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரு லீவுக்கு கூட்டு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட்டு போக மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வியாகவும் இருக்கு. அது ஜனாதிபதி சொல்ல நான் சொல்றேன்.
அப்போ என்ன பைய பையன் படிக்கிறான், புள்ள படிக்குது, ஓ அங்கே வரமாட்டான், இன்னைக்கு இங்கே ஃபங்க்ஷன் இருக்கு, ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்கு, அவன் வரமாட்டான், அவன் ஸ்கூல் போகிறான், அவன் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு அவனுடைய மண்டையில படிப்பே மட்டும் ஏற்றி அவனை வந்து சொசைட்டிக்குள்ளேருந்து நம்ம பிரித்து வச்சிருவோம். அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, சொந்தக்காரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அதனால ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையில அன்புன்னா என்ன, குடும்பம்னா என்ன, கூட்டு குடும்பம்னா என்ன, ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல நமக்கு படிப்பு எப்படி கை கொடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதான் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டமாகவும் இருக்கு. இதுக்கு எதிர்ப்புகளும் வந்திருக்கு. இது தொடர்பாக நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் பொழுது இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க, நிறைய பேர் வந்து இது தொடர்பாக விவாதிச்சு இருக்காங்க. அதெல்லாம் பேச முடியாது இப்போ. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நேற்று அதிகாலையில கிழக்கு மாகாணம் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் பதியத்தலாவ டவுன்ல இடம்பெற்ற ஒரு ஒரு மர்டர், ஒரு ஒரு மர்டர்ல இது ஒரு பெரிய சம்பவம். நான் சொல்றேன், கதையை கேளுங்க. அதாவது இந்த மாதிரி அந்த படிப்பு அது இது இல்லாட்டி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீரழியும் போது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திசைகளும் மாறி போகும், வாழ்க்கை அல்பாயுசுல முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொல்றேன் கேட்டுங்க. இந்த விஷயம் நேற்று அதிகாலை ரெண்டரை மணி வாக்குல நடந்தது. ஒரு இருபத்தி ரெண்டு வயது, பேரை நான் சொல்ல விரும்பல, இருபத்தி ரெண்டு வயது பெண், அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல பதியத்தலாவை பிரதேசத்தை சேர்ந்த பெண் வந்து மொனராகலை சேர்ந்த ஒரு முப்பத்தி ஒரு வயதான ஒரு ஆணை வந்து காதலிச்சு வந்திருக்காங்க. மூன்று வருஷ காலமாக காதலிச்சு வந்த உடனே திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த லவ்வை வந்து அந்த புள்ள வந்து பிரேக்கப் பண்ணிட்டு, அந்த இருபத்தி ரெண்டு வயது புள்ள வந்து பிரேக்கப் பண்ணிட்டு அந்த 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 பையனை வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இந்த அண்டை விடாம பேச விடாம வந்து தவிர்த்து தவிர்த்து வந்திருக்கு. அந்த பையன் கிட்ட இருந்து நிறைய ஹெல்ப் எடுத்திருக்கு, நிறைய காசு வாங்கியிருக்கு. அந்த பையனால அந்த பிள்ளைக்கு நிறைய பொருளாதார தேவைகள் வந்து நிறைவேறி இருக்கு. அப்படி ஒரு லவ் வந்து போயிருக்கு. போயிட்டு இருக்க டைம்ல இந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகி இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பெண் வீட்டார், இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய பெண் வீட்டார் வந்து அந்த பையனை வந்து கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சம் அப்புறப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த பையனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த லவ் பிரேக்கப்புக்கு அப்புறமா இந்த தாய் தந்தையர்கள், தாய்க்கு அறுபது வயது, தாய்க்கு அறுபது வயது, தந்தைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு அந்த பிள்ளையுடைய, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. நீ இங்க நிக்காத, இந்த இந்த லவ் பிரச்சனையால பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிக்காத அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல வந்து அந்த பிள்ளை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கு. மூணு நாள் விடுமுறையில அந்த பிள்ளை அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பதியத்தலாவில அதனுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்கு. ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக லீவு முடிஞ்சிருக்கு. நேத்தோட நேத்தோட மூணு நாட்கள் லீவ்ல வந்திருக்கு. மூணு நாள் லீவு நேத்து காலையோட முடிஞ்சிருக்கு. திரும்ப ரெண்டரை மணி பஸ்ஸுக்கு கொழும்புக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கு வெளிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு பைக் வந்திருக்கு. யார் பைக்ல வந்தாங்கன்னா காதலன், முன்னாள் காதலன் வந்து பைக்ல வந்திருக்காரு. மோட்டார் சைக்கிள்ல மொனராகலையிலேருந்து வந்திருக்காரு. வந்து வீட்டுக்குள்ள புகுந்து கத்தி எடுத்துட்டு வந்து தன்னுடைய காதலியினுடைய கழுத்தை வந்து அறுத்துக்கிட்டு அவங்களுடைய தாய் தந்தையரை வந்து காயப்படுத்தி கை கையில காலெல்லாம் கீறி அங்க கீசி சத்தமிட்டு கூக்குரலிட்டு கத்தினோடனே அந்த புள்ள என்ன பண்ணிருக்கு, கழுத்து அறுபட்டதோட ஓடி போய் பக்கத்துல உள்ள உறவினர் வீட்டுக்கு போய் கத்தும் பொழுது அந்த புள்ள விழுந்து இறந்து போயிருக்கு. இவர் வந்து தாய் தந்தையரை வந்து காயப்படுத்திட்டு வெளியே ஓடி வந்து இவருடைய கழுத்தை வந்து அறுத்துக்கிட்டாரு, காதலன் வந்து அறுத்துக்கிட்டாரு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தாக்கா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. தாய் தந்தையர்களை வந்து மட்டக்களப்புல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. என்ன சப்ஜெக்ட், ஏன் இந்த பையன் இந்த பிள்ளையை கொன்னா அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பிள்ளை கொழும்புல வந்து கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணும்பொழுது இன்னொரு ஒரு நபரோட வந்து தொடர்பு ஏற்படுத்திருக்கு, லவ் பண்ணிட்டு இருக்கு, இன்னொரு ஆளை வந்து விரும்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது முன்னாள் காதலனுக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே இவர் அதிகாலையிலே போய் அந்த பிள்ளைய அந்த இடத்துல வச்சு அறுத்து கொன்னுட்டு இருக்காரு. இது சம்பவம் நடந்திருக்கு, நம்ம நாட்டுல நடந்திருக்கு, அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கு, பதியத்தலாவில நடந்திருக்கு, கிழக்கு மாகாணத்துல நடந்திருக்கு. இது ஒரு சம்பவம் கிடையாது. நேத்து மட்டும் நம்ம நாட்டுல இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு நாலஞ்சு நடந்திருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால பெத்தவங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, பெத்தவங்களுக்கும் பிரச்சனையை கொடுத்துட்டு இவங்க பிரச்சனை அவங்க பிரச்சனை சுத்தி வர எல்லாமே பிரச்சனை, நம்ம எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் செத்து இன்னொரு பிள்ளையுடைய வாழ்க்கையும் பறிச்சு அடுத்தவங்களையும் காயப்படுத்தி எதுக்கு உங்களுக்கு இந்த லைஃப்? உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டு அடுத்த லைஃப்பை பார்த்து நிம்மதியா சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுல எப்படியான சம்பவங்கள் நடப்பதற்கு அதீத அன்பும் காரணம். அந்த காதலன் ஒருவேளை தன்னுடைய காதலி மேல அதிகமான அன்பு வச்சிருப்பான். ஒருவேளை அந்த காதலி அந்த காதலன் கிட்ட இருந்து நிறைய பணங்களை வாங்கியிருப்பான், நிறைய யூஸ் பண்ணியிருப்பான், அந்த பையனை நிறைய யூஸ் பண்ணியிருப்பான், பொருளாதார ரீதியாக ஃபைனான்சியலாக நிறைய காசு வாங்கியிருப்பான். நிறைய யூஸ் பண்ணதுனால அந்த பையனுக்கு அந்த ஓவர், நான் ஒன்றை ஆற நான் உன்னை வந்து ரொம்ப விரும்பினேன், நீ எனக்காக இருந்த த்ரீ இயர்ஸாக நீ என்னோட பழகி விரும்பிட்டு இருந்த, ஆனால் நீ என்ன தவிர நீ இன்னொரு ஆணை பார்த்துட்ட, இன்னொரு ஆணோட நீ பழகிட்ட அப்படிங்கிறதுனால நீயும் இருக்கக்கூடாது நானும் இருக்கக்கூடாது, மொத்தத்தில் நம்ம ரெண்டு பேருமே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது வந்து அதிகமாக பேசு பொருளாகி இருக்கு. மோட்டார் சைக்கிளில் வந்திருக்காரு மொனராகலையிலேருந்து, அதுவும் அதிகாலையில் வந்து வீடு புகுந்து கழுத்தறுத்து. இது சரியான விஷயமா? சட்டத்தை மே சட்டத்து மேலே நம்பிக்கை வைங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சட்டத்தின் மூலமாக தீர்த்துங்க. நீங்களே சட்டத்தை கையில் எடுத்தால் என்ன ஆக போகுது? அப்புறம் அப்புறம் வீட்டில் எத்தனை மனைவி கணவன்மார் வந்து அடிச்சுட்டு செத்துட்டு குத்திட்டு செத்துட்டு இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு. இப்போ உள்ள பொருளாதார பிரச்சனைக்கு வீட்டில் ரெண்டு பேருக்கு வேலை இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ மண்டை குழப்பம் வரும். இதுக்கெல்லாம் வந்து சாவுதான் சரியா? அடி அடிபட்டுட்டு வந்து குழம்பிட்டு அடிச்சு பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கிறது தான் சரியா? ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் எங்கே கொண்டு போய் நம்மளை விடுதுன்னு பாருங்க. இது ரெண்டாவது சம்பவங்க. அதுக்கப்புறம் மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் புதிய ஜனநாயக முன்னணி கட்சியில வந்து பொது தேர்தலில் எலெக்ஷன் கேட்டு பத்தாயிரத்தி சொச்சம் வாக்குகளை எடுத்து ரோஹித் அபேகுணவர்தன, இவரை ரத்தரங்னு சொல்லுவாங்க. ரத்தரங் வந்து ரொம்ப நாட்களாக பாராளுமன்றத்துல கொஞ்சம் சத்தமா பேசிட்டு இருக்கிறதுனால அவருக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்த ரத்தராங்கினுடைய மகள் இருக்காங்க இல்லையா, மகள்ட மாப்பிள்ள, அதாவது கணவர் தனுஷ்க கொடித்துவக்குன்னு சொல்றாங்க, அவருடைய பேரு தனுஷ்க வீரக்கொடி. தனுஷ்க வீரக்கொடி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர்ல ஆஹ் இன்னொரு கேஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் வித்தானு இவருடைய மகனை அரெஸ்ட் பண்ணாங்க. சட்டவிரோதமாக ஃபேக் டாக்குமெண்ட்ஸை வந்து ஏற்பாடு செஞ்சு ஒரு ஜீப் வாங்கினாரு, அதனால இவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அவருக்கு இன்னைக்கு பிணை கொடுத்திருக்காங்க. அவருடைய பேர் ரசிக வித்தானு. அந்த ரசிக வித்தானைக்கு, அவரும் களுத்துறை மாவட்ட எம்பி தான். ரசிக வித்தானைக்கு இந்த ரோஹித் அபேகுணவர்தன் அவர்களுடைய மகளின் பேரில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு ஜீப் வண்டியை நாற்பத்தி அஞ்சு மில்லியனுக்கு வந்து வித்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் வாங்கியிருக்காரு. ஆனா நாற்பத்தஞ்சு மில்லியன் தொடர்பான பெறுமதியான வண்டி கிடையாது, இருபது மில்லியன் பெறுமதியான வண்டி அப்படின்னு பேசப்படுது. இந்த வண்டியை வந்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த வண்டி வந்து வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு இம்போர்ட் பண்ணி சட்டவிரோதமாக எடுக்க எடுத்து வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அசெம்பிள் பண்ண ஒரு வாகனம், இங்க ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவருக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணையில அவரை விடுவிச்சிருக்காங்க. யாரு? எஸ்ஜேபியினுடைய எம்பி ஜெகத் வித்தானினுடைய மகனை, ரோஹித் எம்பியினுடைய மகள் இருக்காங்க இல்லையா, மெலனின்னு சொல்றாங்க அவரோட பேரு. மெலனியினுடைய ஹஸ்பண்ட் தான், மருமகன் தான் இந்த தனுஷ்க வீரக்கொடி. இவங்க தானே வித்திருக்காங்க அவங்களுக்கு. கடைசியில இவங்களை வந்து உங்ககிட்ட இருந்தா அந்த வெஹிக்கிளை வந்து வாங்கியிருக்காங்கன்னு அங்க விசாரிக்கும் பொழுது எஸ்ஜேபி எம்பியினுடைய மகன் கிட்ட விசாரிக்கும் பொழுது இவங்களுடைய பேர் அடிபட இவங்களை தேடி சரண்டர் ஆக சொல்லியிருக்காங்க போலீஸ்ல. சரண்டர் ஆகாம என்ன பண்ணிருக்காங்கன்னா சுத்தி தெரிஞ்சதுனால போலீஸும் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுடைய சொத்துக்கள் வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்த குணவர்தன் அபய குணவர்தனுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் விஷயத்தை போடையும் அப்புறம் வந்து இன்னைக்கு இதாகி அப்புறம் அவங்களை வந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி வரைக்கும் மருமகனை ரிமாண்ட் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இந்த சம்பவம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீலங்கா போலீஸ் இருக்காங்க இல்லையா, இலங்கை போலீஸாருக்குன்னு தனியான ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
அவங்களோட யூடியூப் சேனல்ல ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சில்வர் பட்டன் எடுத்திருக்கோம்னு அவங்களுடைய ஃபேஸ்புக் சோஷியல் மீடியா பேஜில் வந்து போட்டிருக்காங்க. அண்மையில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்கு, இந்த ஸ்பீட் கன் தொடர்பாக நம்ம நாட்டில் ஸ்பீட் கன் எல்லாம் எடுத்து வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இல்லையா. தூரத்தில் எந்த வாகனம் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னா அந்த ஸ்பீட் கன் மூலமாக பா பார்க்க முடியும், நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு, யூஎஸ்லேருந்து வந்திருக்குன்ட்டு. அது தொடர்பான ஸ்ரீலங்கா போலீஸ் யூடியூப் தளத்துலேருந்து நாங்கள் ஒரு காணொலி எடுத்து போட்டோம். எங்களுக்கு காப்பிரைட்ஸ் கிளைம் வந்தது. அப்போவே நாங்கள் யோசித்தோம், அதாவது இதெல்லாம் பொதுவான தகவல்கள், அதை எப்படி ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நாங்கள் இன்னொரு சேனலில் போடும்போது இவங்க ஏன் பிடிக்கிறாங்க, நாலு பேருக்கு தெரியத்தானே வேணும் அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக யூடியூப் சேனல் பண்ணிட்டு போறாங்க. அதுல இருந்து கூட அதாவது பொதுவான விஷயத்த நீங்க ஸ்ரீ ஸ்ரீலங்கா போலீஸார் போடுறீங்க விஷயங்களை, மக்கள் அதுல இருந்து எடுத்து நீங்க போட வேணுங்க. இப்ப ஜனாதிபதியினுடைய ஃபேஸ்புக் தளம், ஜனாதிபதியினுடைய முன்னாள் ஜனாதிபதியோ இன்னாள் ஜனாதிபதியினுடைய யூடியூப் தளத்துல எல்லாம் போய் பாருங்க. இப்ப ஏகேடியினுடைய பிரசிடென்ட்டுடைய you YouTube சேனல்ல பெரிய ஒரு சப்ஸ்கிரி சப்ஸ்கிரிப்ஷன் தொகை ஒன்று இருக்கு, நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க லட்சக்கணக்குக்கு மேல. அதுல இருந்து சில காணொலியை எடுத்து போடும்போது அவங்க காப்பிரைட்ஸ் பண்ணாங்கன்னா அப்ப மக்களுக்கு எப்படி போய் சேரப்போகுது? அப்ப ஸ்ரீலங்கா போலீசாரினுடைய யூடியூப் சேனல்ல உள்ள காணொலிகள் எடுத்து போடும்பொழுது அவங்க வந்து நமக்கு காப்பிரைட்ஸ் கிளைம் பண்றாங்க. அது சரியில்லாத வேலை, எனக்கு நான் பிடிக்கலங்க, அப்படி பண்ணாதீங்க. மக்களுக்கு நீங்க செய்யறதும் நாங்களும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லணும்ல தமிழ் மக்களுக்கு. கடைசியில் நான் அந்த விஷயம் அன்னைக்கு போடலை, இன்னைக்கு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கான்னு போட்டிருக்காங்க, அதை பெருசாக கொண்டாடி இருக்காங்க. Sri Lanka police hundred K subscribe எடுத்திருக்க நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். அவங்க ஆக்டிவா இருக்காங்க அப்படிங்கிறது விளங்குது இதுல இருந்து. வாழ்த்துக்கள் இலங்கை போலீசார் அப்படின்னு சொல்லலாம். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசன்ன ஜெயசேகரை வந்து ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல வாய் புற்றுநோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு இருக்கிறதாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. வாய் புற்றுநோயால நாளாந்த மூன்று உயிரிழப்புகள் வந்து பதிவாகுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆண்களை பாதிக்கும் நோய்களில் வாய் புற்றுநோய் முதல் இடத்துல இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் சுமார் மூவாயிரத்தி முந்நூறு வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகிறாங்க அப்படின்னும், நாளொன்றுக்கு ஒன்பது அல்லது பத்து வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகிறாங்க அப்படின்னும், ஒவ்வொரு அதாவது பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய்கள்ல வாய் புற்றுநோய் எட்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னும், இது எண்ணிக்கையில் வந்து மூன்று வீதம் பதிவான எண்ணிக்கையில வந்து மூன்று வீதம் சொல்றாரு. அண்ணளவாக கூறினால் கடந்த பத்து வருஷங்கள்ல வாய் புற்றுநோய் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டின் தரவுகளின் அடிப்படையில வாய் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகள் வரைக்கும் அந்த காலத்துல பார்க்கும்போது மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்னாக அதிகரிச்சிருக்கு. அப்ப அப்ப எவ்வளவு குறைஞ்சிருக்கு, இப்ப எவ்வளவு கூடியிருக்கு. அதனால வந்து இந்த நாட்டுல வாய்ப்புற்று நோயால வந்து இறக்குறவங்க அதிகமாகறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு தான் டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. வாய்ப்புற்று நோய்க்குரிய இந்த வெத்தலை போடுறது, அதிகமா சுண்ணாம்பு போடுறது, புகையிலை போடுறதெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். வெத்தலை ரொம்ப நல்லது, ஆனா அது கூட சேர்க்கிறோம் இல்லை சில சில விஷயங்கள், அதெல்லாம் ரொம்ப ஆஹ் கொடூரமான விஷயம். நம்ம கிட்ட எவ்வளவு காசு இருந்தாலும் உடல் கெட்டு போனதுக்கு அப்புறம் அந்த உடம்ப வந்து காப்பாற்ற முடியாது. காசை வந்து அப்படியே வச்சிருக்கணும் குடோன்ல. உடம்ப நல்லா பாத்துக்குங்க, அதுக்கப்புறம் காசு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமா இருக்கலாம். அதனால தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிக்காதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.